புரிஞ்சுக்குங்க, நம்ம நல்லா தான் இருப்போம். கூட இருக்கவங்க எல்லாம் டென்ஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. அதான் விஷயம். டென்ஷன் ஆகுதா? நான் சொன்ன பார்த்தீங்களா, சும்மா நான் அடிக்கடி சும்மா இருப்பேங்க. என்னோட பவரே சும்மா இருக்கிறது தான். சும்மா இருக்கும்போது மட்டும்தான் இதே தொந்தரவாக போச்சு மேடம். எப்போ பார்த்தாலும் காலிங் அடிச்சு மேடம் ஒரு நிமிஷம் இருக்கு மேடம், இங்கே ஒரு லூஸ் மேடம் வந்து அது வச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்றதே இல்லைங்க. இனிமேல் உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஞாபகத்துக்கு வந்தா டைம் இருந்தா கண்ணை மூடி உட்காந்து டீல் பண்ணுங்க. சரி வா வா, நான் என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு உட்காந்து பேசுங்க. அதுக்கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வந்துருங்க. அப்புறம் வராதுங்க. அது வேண்டுமென்றே நம்ம எல்லாத்தையும் பிஸி பண்ணி வைத்திருக்கிறார்கள். இது திங்க் பண்ணக்கூடாதுங்கிறக்காக. என்ன கேட்டால் இப்போ டீச்சராக வேலை செய்யறதா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். குறிப்பாக கவர்மெண்ட் டீச்சர் ஏகப்பட்ட ஹோம்ஒர்க், குழந்தைகளுக்கே கம்மி. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. உதாரணத்துக்கு எனக்கு ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் பண்ணிட்டு ஒரு இன்டர்நெட் க WiFi company, good morning sir, உங்களுக்கு வைஃபை கனெக்ஷன் வேணுமா? நான் சாரிங்க எனக்கு வேண்டாங்க. ஏன் வேண்டாங்கிறீங்க? இல்லைங்க ஏற்கனவே இந்த கம்பெனி இருக்குது. அப்படி நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசி வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் கரெக்டாக ரெண்டு நாள் மறுபடியும் அதே கம்பெனிலேருந்து ஃபோன் வருது. ஹலோ இன்டர்நெட் கனெக்ஷன். இப்போ பாருங்க, நல்லா இருந்தேன் நான் டென்ஷன் ஆகிட்டேன். ஏற்கனவே இப்போ தானே கூப்பிட்டாங்க. இல்லைங்க எனக்கு வேண்டாங்க. நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க வைங்க. மூணாவது தடவை நாலு நாள் மறுபடியும் அதே கம்பெனிலேருந்து ஃபோன் வருது. ஹலோ ஏங்க வேண்டான்னா மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டுருக்கீங்க, நான் டென்ஷன் ஆகுறேன். புரிஞ்சுக்குங்க, நம்ம நல்லா தான் இருப்போம். கூட இருக்கவங்க எல்லாம் டென்ஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. அதான் விஷயம். டென்ஷன் ஆகுதா? பாருங்க என்னாச்சுன்னா கோவம் வந்துருச்சு. வந்துகிட்டே இருக்குங்க. டூ எவ்ரி டூ டேஸ் எனக்கு ஒரு கம் ஒரே கம்பெனிலேருந்து ஃபோன் வருதுங்க. நான் கடுப்பாயிட்டு அந்த பொண்ணை திட்டிட்டேன். திட்டினோடனே பாருங்க, நல்லா இருக்க நம்மளை, இது உலகத்தில் நடக்கிற விஷயங்க, அமைதியா இருக்கிற நம்மளை டென்ஷன் பண்ணி கத்த விட்டு அப்புறம் கத்துனது தப்புன்னு சொல்லி அதுக்கு பனிஷ்மெண்ட் தருவாங்க. புரிஞ்சுக்குங்க, இது ஒரு கான்செப்ட். அமைதியா இருக்கிற நம்மளை டென்ஷன் பண்ணி ஒரு ஆக்ஷன் செய்ய வச்சுட்டு அந்த ஆக்ஷன் தப்பா இருக்குன்னு சொல்லி அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அவமானப்படுத்துவாங்க. இது ஒரு கான்செப்ட். இது ஊர்ல வீட்டில் நடந்துகிட்டே தான் இருக்கும் எல்லா இடத்துலையுமே. இப்போ அந்த பொண்ணை திட்ட உடனே அந்த மேனேஜர் கூப்பிடுறாரு, எங்க ஆஃபீஸ் பொண்ணு ஏன் திட்டினேன்னு. புரிஞ்சுங்களா?
இது ஒரு சண்டே நடக்குதுங்க. இப்போ என்னாச்சு, எனக்கு நிறைய வேலை இருக்கு, எனக்கு டீல் பண்ண டைம் இல்லை, விட்டுட்டேன். அப்புறம் நான் சொன்ன பார்த்தீங்களா, சும்மா நான் அடிக்கடி சும்மா இருப்பேங்க. என்னோட பவரே சும்மா இருக்கிறது தான். சும்மா இருக்கும்போது மட்டும்தான் புத்தி வேலை செஞ்சு ஒரு முடிவுக்கு வருவோம். நான் எனக்கு நிறைய முடிவு எடுப்பேங்க. மு எவ்வளோ முடிவு எடுக்கிறீங்களோ அவ்வளோ ஞானிங்க. நீங்களாம் ஏன் தெரியுமா இன்னும் அதே இடத்துல நீங்க பல வருஷமா எந்த முடிவும் எடுத்ததே இல்லைங்க, எல்லாம் பெண்டிங் கிடக்குது. பிஸியா இருக்கீங்க, எல்லாரும் பிஸியா இருக்கீங்க, அதனால முடிவெடுக்க நேரமே இல்லைங்க. நான் என்ன பண்ணேன், அடுத்த நாள் பாருங்க, சும்மா இருக்கிறேன். சும்மா இருக்கும்போது ஞாபகம் வருது இந்த இன்சிடென்ட். நான் உங்களை மாதிரியே உடனே ஐயோ இதெல்லாம் ஞாபகம் வருதுன்னு செல்போன் பார்த்துருந்தேன்னா இன்னும் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையா இருக்குமா? இப்போ திங்க் பண்ணி என்ன பண்றேன், அடுத்த முறை ஃபோன் பண்ணா என்ன செய்யுது திங்க் பண்றேங்க. அப்புறம் முடிவுக்கு வரேன். பாருங்க, முடிவுக்கு வர்றதா தியானம். ஒரு பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுன்னு முடிவெடுத்தா ஞானி. அமைதியா உட்கார்ந்து திங்க் பண்றதுக்கு நேரம் கொடுத்தா போதும், உங்கள் பிரச்சனைகள் தீரும். அப்ப திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி பாருங்க, அந்த முடிவு வர வரைக்கும் உட்கார்ந்துருந்தேங்க. ஒரு சூப்பர் முடிவு வந்துருச்சுங்க. உடனே ஹாப்பினஸ் வந்துருச்சு அப்படின்னு அடுத்த முறை ஃபோன் பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு பிளான். இந்த பிளான் போடுறதா தியானம். இப்போ ஃபோன் வருது. நான் ஏற்கனவே சும்மா இருந்து தியானம் பண்ணி ஒரு ஐடியாவோட இருக்கிறேன்னா இப்போ எனக்கு அதே ஃபோன் சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா இப்போ நான் அந்த முடிவோட இருக்கிறேன். ஹலோ சார், இன்டர்நெட் கனெக்ஷன் வேணுமா? முடிவு எடுத்திருக்கிறேன். என்ன கம்பெனிங்க? ஓ அப்படிங்களா, என்ன ஸ்கீமுங்க அப்படின்னு கேட்டுட்டு இதான் நடிப்பு வேணுமுன்னு. இப்போ ஒரு நிமிஷம் இருங்க, யாரோ காலிங் பில் அனுப்புறாங்கன்னு பொய் சொல்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, யாரோ காலிங் பில் அடி அடிக்கிறாங்கன்னு ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருந்ததெல்லாம் பொய் சொல்லிட்டு ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க அப்படின்ட்டு வேணுமுன்னே உட்கார்ந்த இடத்துலயே கதவை திறக்கிற மாதிரி, சொல்லுங்க மேடம், என்ன மேடம்? மேடம் உங்களும் இல்லை மேடம், இங்கே ஒரு மேடம் வந்திருக்காங்க, கதவை தட்டிட்டு. அவங்க சோப்பு தூளா? சோப்பு தூள் வேண்டாங்க மேடம். எங்க மேடம் உங்களுக்கு அறிவே இல்லையாங்க மேடம்? கதவை தட்டி சோப்பு தூள் வேணுமா கேட்குறீங்க, எங்களுக்கு அறிவு இல்லையாங்க, சோப்பு வேணும் வாங்கிக்க மாட்டோமா? இதே தொந்தரவா போச்சு மேடம், எப்போ பார்த்தாலும் காலிங் அடிச்சு. மேடம் ஒரு நிமிஷம் இருக்கு மேடம், இங்கே ஒரு லூஸ் மேடம் அது அது வச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்றதே இல்லைங்க. இது சும்மா ஒரு ஐடியான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேங்க. ஒரு பிரச்சனையை நாம ஜாலியாக டீல் பண்ண பழகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த மாதிரி நிறைய நான் பண்ணுவேங்க. இப்படி ஐடியா பண்ணி ஐடியா பண்ணி என்ன பண்ண, நிறைய ஐடியா வச்சிருக்கிறேன். பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்றதுன்னு ஐடியா வச்சிருக்கிறேங்க. அதுக்கு டைம் எடுத்திருக்கிறேன் திங்க் பண்ணி. அப்ப என்ன ஆகுதுன்னா அதுக்கப்புறம் எல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும், வடிவேல் மாதிரி, ஹலோ போன வாரம் பிரச்சனை பண்றேன்னு சொன்னீங்க, வரவே இல்லை அப்படின்னு வாலண்டியரா போய் பிரச்சனை விழுகலாம். நமக்கு ஆலோசனையே இல்லையா, அடி கடுப்பாகி உட்கார்ந்துருக்கிறோம். இது ஒரு ஒரு எக்ஸாம்பிளுங்க, நான் சொல்றது புரிஞ்சுக்குங்க. இனிமேல் நீங்க எல்லாம் தியானம் பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கை நடந்த எல்லா விஷயம் ஞாபகம் வருது இல்ல, அப்ப பயப்படாதீங்க. அதுல கஷ்டப்படுத்த வரல, அது வெளியே போறதுக்கு வருது. நம்ம பயந்து போய் அதை நிறுத்திட்டு ஓடி போயிடுறோம். இதுக்கு பேர் எஸ்கேபிசம். ஃபேஸ் பண்ணுங்க. இனிமேல் உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஞாபகத்துக்கு வந்தா, டைம் இருந்தா கண்ணை மூடி உட்காந்து டீல் பண்ணுங்க. சரி வா வா, நான் என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு உட்காந்து பேசுங்க. அதுக்கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வந்துருங்க. அப்புறம் அது வராதுங்க. அது வேண்டுமென்றே நம்ம எல்லாத்தையும் பிஸி பண்ணி வைத்திருக்கிறார்கள். இது திங்க் பண்ணக்கூடாதுங்கிறக்காக. வேண்டுமென்றே ஸ்கூல் குழந்தைகள்லாம் திங்க் பண்ணக்கூடாதுங்கிறக்காக ஹோம்ஒர்க் கொடுத்து வச்சிருக்காங்க. டீச்சருக்கே ஹோம்ஒர்க் கொடுத்து வச்சிருக்காங்க, டீச்சர் திருந்தக்கூடாதுன்னு. என்ன கேட்டால் இப்போ டீச்சராக வேலை செய்யறதா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். குறிப்பாக கவர்மெண்ட் டீச்சர் ஏகப்பட்ட ஹோம்ஒர்க், குழந்தைகளுக்கே கம்மி. டீச்சர் மட்டும் கல்யாணம் பண்ணாதீங்க, நைட்டு உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருப்பாங்க. வேணும்னே பண்றாங்கங்க. டீச்சருக்கு தான் என்ன தெரியும் வேலை கொடுப்பாங்க? இந்த ஓட்டர் ஐடி எல்லாம் செக் பண்ற வேலை டீச்சருக்கு தான் கொடுப்பாங்க. வேற ஆளே இல்லையா ஊர்ல? டீச்சருக்கு தான் எலெக்ஷன் அப்போ டியூட்டி போடுவாங்க, வேற ஆளே இல்லையா? யோசிச்சு பாருங்க. டீச்சர் வேலை டீச்சர் பாடம் நடத்துறது தானே. இருக்கிற எல்லா வேலையும் அவங்க தலையிலங்க. இது வன்மையா கண்டிக்கிறேங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்மள என்ன பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், காலை நைட்டு வரைக்கும் பிஸியா இருந்து வச்சிருக்காங்க. பிஸியா இருந்தா திங்க் பண்ண மாட்டீங்க, திங்க் பண்ண அறிவு வந்துடும். அடிக்கடி சொல்கிறேன், யோசிங்க யோசிங்க, திங்க் பண்ணுங்க. திங்கிங் டைம் ஒதுக்குறது இல்லைங்க. ஓகே, சும்மா இரு அப்படிங்கிறது என்னன்னு சொல்றேங்க, நல்லா கவனிங்க. சும்மா இருக்கும் பொழுது நடுமனம் மட்டும் ஒழுங்காவதில்லை, நோய்களும் குணமாகிறது. பிஸியா இருக்கிற வரைக்கும் ஒரு நோய் குணமாகாதுங்க. நீங்க சும்மா உட்காந்து பாருங்க, அப்பதான் ஏப்பமே வரும். சும்மா உட்காந்து பாருங்க, அப்பதான் மலமே வரும். நீங்க செக் பண்ணுங்க, திங்கள் முதல் சனி வரைக்கும் வேலைக்கு போவீங்க இல்லையா, பிஸியா, மலம் வரவே வராது. சண்டே வீட்டுல சும்மா உட்காந்து எட்டு தடவை பாத்ரூம் போவீங்க, செக் பண்ணி பாருங்க. ஏன்னா ஃப்ரீயா இருந்தாதான் மலமே போகுது. அது கூட ஃப்ரீ இல்லை, நீங்க அவ்வளவு பிஸியா இருக்கீங்க.